வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ரூபாய் ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுக்கு ஒரு வேலையை செய்ய A B C ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஏயும் பியும் சேர்ந்து அவ்வேலையில் இருபத்தி மூணுல பத்தொன்பது பகுதியை செய்வார்கள். பியும் சியும் சேர்ந்து அவ்வேலையில் இருபத்தி மூணுல எட்டு பகுதியை வந்து செய்வார்கள். எனில் ஏ பெறும் தொகை என்ன? இதை நீங்க ஒரு டைம் இங்கிலீஷ்ல நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது இதுல கொஸ்டின்ல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ஒருவேளை சப்போஸ் ஏயும் பியும் அந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னா இருபத்தி மூணுல பத்தொன்பது பகுதியை செய்வாங்களாம், ரிமைனிங் வேலையை சி செய்வாராம். இதே இது அந்த வேலையை பியும் சியும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா இருபத்தி மூணுல எட்டு பகுதியை பியும் சியும் செய்வாங்களா, ரிமைனிங் பகுதியை ஏ செய்வாங்களா. இப்படி செய்தால் சப்போஸ்னு ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க இங்கிலீஷ்ல. ஓகேங்களா? ஓகே, வாங்க கொஸ்டின் போகலாம். இப்ப ஏயும் பியும் அந்த வேலையில இருபத்தி மூணுல பத்தொன்பது பகுதியை செஞ்சாங்க அப்படின்னா ரிமைனிங் வேலையை யார் செஞ்சிருப்பா? சி தான் செஞ்சிருப்பா. ஓகேவா? அப்ப ரிமைனிங் வேலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒன் மைனஸ் அந்த மொத்த வேலையில இருந்து நம்ம என்ன பண்றோம், ஏயும் பியும் பண்ண வேலையை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சி பண்ண வேலை கிடைச்சிடும். அப்ப எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு மைனஸ் பத்தொன்பது is equal to நாலு பை இருபத்தி மூணு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த நாலு பை இருபத்தி மூணு அப்படிங்கிறது சி செஞ்ச வேலை. அடுத்து பியும் சியும் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா பியும் சியும் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இருபத்தி மூணுல எட்டாம். அப்ப ரிமைனிங் வேலை யார் செஞ்சிருப்பா? ஏ செஞ்சிருப்பா. அப்ப ஏ மொத்த பங்குல இருந்து பியும் சியும் பண்ண வேலையை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிடும்? ஏ பண்ண வேலை கிடைச்சிடும். அப்ப எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு மைனஸ் எட்டு is equal to பதினைந்து பை இருபத்தி மூணு. இது யார் பண்ணது? ஏ பண்ண வேலை. ஓகேங்களா? இப்ப நம்ம A B C அவங்களுடைய அவங்க எல்லாம் எத்தனை திறன்களை வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும். நம்ம மொத்த பங்கு எவ்வளவு? இருபத்தி மூணு மொத்த பங்கு. இதுல ஏ பண்ண வேலை பதினஞ்சு பங்கு, ஏ பண்ண வேலை பதினஞ்சு பங்கு, சி பண்ண வேலை நாலு பங்கு. ஓகேங்களா? இருபத்தி மூணுல பதினஞ்சு பங்கு ஏ பண்ணிட்டாரு, நாலு பங்கு சி பண்ணிட்டாரு. அப்ப ரிமைனிங் எவ்வளவு இருக்கு? பதினஞ்சு பத்தொன்பது மீது நாலு. அப்ப பி வந்து நாலு பங்கு பண்ணியிருக்காரு. அப்ப A is to B is to C என்ன வரும் நமக்கு அப்படின்னா பதினஞ்சு is to நாலு is to நாலு. இந்த ரேசியோ வச்சு நம்ம என்ன பண்றோம், ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பிரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? இப்ப மொத்த பங்கு இருபத்தி மூணு, பதினஞ்சு பத்தொன்பது இருபத்தி மூணு. அது மொத்த பங்கு எவ்வளவு? இருநூத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. இதுல நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஏ பெரும் தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இன்ட்டு பதினஞ்சு. ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு, ரெண்டு இருபத்தி மூணா நாற்பத்தாறு, அடுத்து நாற்பத்தாறு ஐம்பது அறு அறுபத்தொன்பது. அப்போ மூணு இருபத்தி மூணு அறுபத்தொன்பது. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏ பெரும் தொகை ரூபாய் முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிறது கிடைக்கும். ஆன்சர் தான். இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ரூபாய் முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் நீங்க இங்கிலீஷ்ல ரீட் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே புரியுதுங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி.